டாக்டர், நம்ம யூடியூப் வியூவர் ஒருத்தர் கேட்டிருக்க கேள்வி, அவருக்கு ஏற்கனவே சிறுநீரகத்தில் ஒரு முறை கல் வந்திருக்குது, அதை கரைச்சிட்டாங்க. திரும்பவும் ஒரு 4 வருஷம் கழிச்சு திரும்பவும் கல் வந்திருக்கு. சிறுநீரகத்தில் ஒரு முறை கல் வந்து கரைத்து விட்டால் திரும்பவும் வருமா? ஏன் வருகிறது? வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? இதுக்கு பதில் சொல்லுங்கள் டாக்டர்.
ரெண்டு ரீசன், இன்டர்னல், எக்ஸ்டர்னல். இன்டர்னல் வந்து கர்மா, எக்ஸ்டர்னல் ரீசன் வந்து நீங்கள் என்ன உணவுகளை எல்லாம் உண்றீங்க, தவறாக சாப்பிட்றீங்க, உங்களுடைய வாழ்வில் நடைமுறையில் என்ன தவறு பண்ணுறீங்க, என்ன உங்களையும் அறியாமல் நீங்கள் என்ன தவறு பண்ணுறீங்க, அதனால் கல் உருவாகுது. இப்போது உங்கள் கூட இருக்கிற இன்னொருத்தருக்கு கல் உருவாகலையே, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற மற்றவங்களுக்கு கல் உருவாகலையே, ஏன் உங்களுக்கு மட்டும் வருது? ஏதோ ஒரு காரணம் இருக்குது. நம்ம அறிவு கெட்டல, அது வேறு விஷயம். நம்ம அறிவு கெட்டாத ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால கல் வருது. அப்போது மற்றவங்க செய்யாத ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம், மற்றவங்க செய்யாத ஏதோ ஒரு தப்பு நம்மக்கிட்ட இருக்குது, அதனால் நமக்கு அந்த கல் வருது. ஸோ அப்போ கல் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? என்ன உணவு சாப்பிடணுமோ அந்த தவறான உணவுகளை எல்லாம் அவாய்ட் பண்ணணும். அந்த சேராத மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நடைமுறையில் மாற்றிக்கணும். லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றணும். உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் தான் கல்லாக மாறுது. வெளியே தள்ள வேண்டிய, வெளியே போக வேண்டிய கழிவுப் பொருள் வெளியே போகாத உள்ளே நிற்கும் போது கழிவாக மாறுகிறது. அதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. பாடியிலேருந்து கழிவுப் பொருட்கள் வெளியே வரணும், டெய்லி வெளியே வரணும். வேர்வை மூலமாக, சுவாசம் மூலமாக, சிறுநீர் மூலமாக, மலம் மூலமாக வெளியே வரணும். அது வெளியே வர்றது ஏதோ உள்ளே நிற்குது, அது நிற்கிறது தான் கல்லாக மாறுகிறது. அப்போ எது வெளியே போகாமல் நிற்குதோ அதை கண்டுபிடிச்சி அதை வெளில போகிறதுக்கு தகுந்த மாதிரியான உணவு முறைகள் உங்கள்கிட்ட இருக்கணும், வாழ்க்கை நடைமுறைகள் உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்குண்டான இயற்கையான மூலிகை மருந்துகள்லாம் நிறைய இருக்குது. அந்த மருந்துகளை சாப்பிடணும். சாப்பாடு உணவே உணவாக, மருந்தே உணவாக, அதுக்குன்னு தனியாக தேவை. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டே நிறைய மூலிகைகள்லாம் இப்போ நம்ம லைஃப்பில் இல்லை. பர்கர், பீஸான்னு சொல்லி மாடர்னாக வாயில் வராத வார்த்தைகள்லாம் சொல்கிற என்னென்னமோ பேர் சொல்லி உணவு முறைகள் வந்துருச்சு. இதெல்லாம் நம்ம உணவு முறைகளில் அதையெல்லாம் சாப்பிட்ற வரைக்கும் மக்களுக்கு இந்த நோய்கள்லாம் இல்லை. ட்ரெடிஷ்னலான ஃபுட் சாப்பிட்ற வரைக்கும், ட்ரெடிஷ்னலாக நம்ம வாழ்ந்த வரைக்கும் இந்த மாதிரி நோய்கள் இல்லை. புது புதுசாக புது புதுசாக புது புதுசாக ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ண உணவுகளையும் அந்த வாழ்க்கை முறைகளையும் நம்ம ஃபாலோ பண்ணாலும் நமக்கு இந்த மாதிரி புது புது வியாதிகள்லாம் வந்துட்டுருக்கு. சிறுநீரகத்தில் கல் வர வயசு இல்லை உங்கள் சிஸ்டருக்கு. இந்த வயசாக சிறுநீரகத்தில் கல் வர வேண்டிய வயசு அது இல்லை. அப்போ இந்த வயசில் வருதுன்னா அப்போ அது நம்மளுடைய நடைமுறையில் மாற்றங்களை கொண்டு வந்துட்டு மருந்து சாப்பிடணும். நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா மருந்து சாப்பிட்டா சரியாயிடுமா டாக்டர், மருந்து சாப்பிட்றேன் கல் கரைஞ்சி, ரைட் ஓகே, மருந்து சாப்பிட்டா கல்லை கரைஞ்சிரும், திரும்பவும் கல் வருமே. இருக்கிற கல்லை வெளியே தரதுக்கு தான் மருந்து. நீங்கள் சர்ஜரி சொல்கிறீங்க, நான் சர்ஜரி இல்லாமல் மருந்து சொல்கிறேன், அவ்வளோதான்.
அலோபதியில் பண்ணணும்னா சர்ஜரி சொல்லுவாங்க. நம்ம சர்ஜரி போகாமையே மருந்து கொடுக்குறோம். அப்போ எப்படி சர்ஜரி ஒன்ஸ் டன் ஒரு தடவை முடிச்சிடுறாங்களோ அதே மாதிரி மருந்தும் சரி ஒரு குறிப்பிட்ட பீரியட் எடுத்து முடிச்சிடணும், அவ்வளோதான். மருந்தையும் லைஃப் லாங் சாப்பிட்றது கிடையாது. விருந்தும் மருந்தும் 3 நாள், 3 நாள் சாப்பிட்லாம், 3 வாரம் சாப்பிட்லாம், 3 மாதம் சாப்பிட்லாம், 3 வருஷம் கூட சாப்பிட்லாம். குட் பை சொல்லிட்டு வெளியே வந்தோம், அவ்வளோதான். லைஃப் லாங் மருந்து சாப்பிடக்கூடாது, எந்த நோய்க்குமே மருந்து சாப்பிடக்கூடாது. ஸோ அந்த உணவு முறைகளில் நீங்கள் மாற்றங்களை எடுத்துக்கொண்டு இந்த yoga, crystal yoga, crystal meditation இதை நீங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணிவிட்டு கர்ம ரீதியாக உங்களுடைய பேட் கர்மாஸை போக்குவரத்து சில பரிகாரங்களை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்த முறை ஆப்ரேஷன் பண்ணாமல் சாதாரணமாகவே அந்த கல் கரைஞ்சிரும், திரும்பவும் ஃபார்மேஷன் ஆகாது, திரும்பவும் ஃபார்மேஷன் ஆகாது. எல்லாரும் சொல்லுவாங்க, எக்ஸ்டர்னல் ரீசன் மட்டும் சொல்லுவாங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL மட்டும்தான் இன்டர்னல் ரீசனையும் எக்ஸ்டர்னல் ரீசனையும் கம்பேர் பண்ணி சொல்லுவோம். இந்த DOCTOR ELANGO AYUSH HOSPITAL யூடியூப்பில் மட்டும்தான் இந்த ரெண்டு விஷயத்தையுமே டீல் பண்ணுவோம். மற்றவங்க எல்லாமே எக்ஸ்டர்னல் ரீசன் மட்டும்தான் பேசுவாங்க. நாம் மட்டும்தான் கர்மாவையும் சேர்த்து கர்மாவையும் சரி பண்ணுங்க, அதை சரி பண்ணால் தான் இருந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக சரியாக முடியும் நம்ம சொல்லுவோம். ஸோ உங்களுடைய பேட் கர்மாஸை, பழைய கர்மாஸை சரி பண்ணுற சில பரிகாரங்களையும் செஞ்சுட்டு இந்த உள்ளுக்கு நீங்கள் மருந்தையும் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்னியில் இருக்கிற கல் கரைஞ்சிடும், திரும்பவும் ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை. லைஃப் லாங் உங்கள் கிட்னியில் கல்லுன்றது வரவே வராது. எப்பயுமே வாழ்க்கையில் சர்ஜரிக்கு போகாத மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலை வச்சுக்கோங்க, உங்கள் உணவு பழக்கத்தை வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்வியல் நடைமுறைகளை வச்சுக்கோங்க. ஆப்ரேஷன் எந்த காரணத்தை கொண்டும் எதுக்குமே இருக்கக்கூடாது. ஈவன் ஃபேமிலி பிளானிங்க்கும் சரி, குழந்தை பிறக்கிறதுக்கும் சரி, எதுக்குமே சர்ஜரின்னு வச்சுக்காதீங்க. நீங்கள் ஒன் சர்ஜரி உங்கள் உடம்புல கத்தின்னு வச்சுட்டிங்கன்னா அது எந்த நோய்க்கு எந்த காரணத்துக்காக எதுக்காக வைத்தாலும் உங்களுடைய உடம்புல அந்த எனர்ஜி சேனல் மாறிடும். லைஃப் லாங் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வீக்காவோ டயர்டாவோ ஸ்லக்கிஷாவோ தான் ஃபீல் பண்ணிருப்பீங்களே ஒழிய ஃப்ரெஷ்ஷாக உங்களால் முழு ஆரோக்கியத்தோடு உங்களால் வாழ முடியாது. அதனால் வாழ்க்கை முழுவதும் முழு ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணிக்கணுன்றதுக்காகவாவது தயவு செய்து எந்த காரணத்தை கொண்டும் எதற்கும் ஆப்ரேஷன் சர்ஜரின்னு போகாதீங்க. கர்ம ரீதியான சில பரிகாரங்களையும் செய்துவிட்டு முறையாக மூலிகை மருந்துகளை எடுத்துக்கொண்டு வாழ்வியல் முறையில் சில மாற்றங்களையும் மாற்றிக்கிட்டீங்கன்னா முழுவதுமாக நீங்கள் kidney stone பிரச்சனை வெளியே வர முடியும். kidney stone தானாக கரைஞ்சிடும், திருப்பியும் kidney stone form ஆகாது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க, நடைமுறையில் ஃபாலோ பண்ணுங்க. சர்ஜரியை நம்பி வீண் போக வேண்டாம். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.